99ல வந்து சின்னமலையில இருந்தேன் நான். அப்போ இங்கே வந்திருந்தோம் நாங்கள். அன்னைக்கு வீட்டில் அரிசி கூட இல்லை. பிள்ளைங்களுக்கு மட்டும் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இங்கே பக்கத்தில் தான் இங்கே வந்துருந்தோம். உங்கள் மண்டபத்து நேரம். அப்போ கீழே சாப்பாடு போட்டிருந்தாங்க. எனக்கு வெக்கமாக இருந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு. அப்போ வந்து வாங்கன்னு கூப்பிட்டாங்க என்ன, கேப்டன் கூப்பிட்டாருங்க. நான் வரல, அப்போ சாப்பிட வரல நான். அங்கேருந்து இங்கேருந்து வந்து பிரிட்ஜுக்கு என்னென்னு வந்து அப்போலாம் பிரிட்ஜு கட்டல, வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தார். எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தது இல்லாமல் அதை சாப்பிட்டுட்டு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுத்துருந்தாரு. உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். உட்காந்து சாப்பிடுன்னு சொன்னா சேரையும் எடுத்து சொன்னாங்க. கேப்டனே எடுத்துட்டு வந்து சேர் போட்டு என்னை உட்கார வச்சு, நானும் என் ஃப்ரெண்டு ராணி, சிம்மியா நகரில் இருக்கிற ஃப்ரெண்டு ராணி அவளும் உட்காந்து சாப்பிட்டு போனோம். அப்போ சொன்னேன், காலிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை, நான் அரிசி வாங்க தான் போகிறேன் ஃப்ரெண்டு வீட்டுக்குன்னு சொல்லி. அப்போ எனக்கு அரிசி வாங்கி கொடுத்து ஆட்டோவில் ஏற்றி என்னை ஆனால் மறக்க இன்றைக்கி எனக்கு வந்து அவரை மறக்கவே முடியாது. அவரை செஞ்ச உதவியை. ஃபோனோட்ட பாயமான்னு சொன்னார், டாட்டா காமிச்சார். மற்றவங்க நினச்சா நினைக்கலாம், மனுஷாலு ஏதோ ஆத்மான்னு நினைக்கலாம். ஆத்மானம் இல்லை, தெய்வம் தான் அவர்.
எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான். கொரோனா லாக்டவுன் தெரியும்ல எல்லாருக்கும். அந்த லாக்டவுன்ல ஃபுல்லா மண்டபம் புக் பண்ணது எல்லாமே, கோயில் எல்லாமே லாக்டவுன் ஆயிடுச்சு. சப்போஸ் எங்க மாமனார் நம்ம நேரம் கேப்டன் அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கோயிலை மூடிடுச்சு, மண்டபம் நாங்க புக் பண்ணது எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு போய் சொன்னாரு. எங்களுடைய தெய்வம் கேப்டன் அவர்கள் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணாரு. மார்ச் 20, 2020 எனக்கு கல்யாணம் பண்ணாரு. எனக்கு இப்போ 2 குழந்தைங்க இருக்கு. அவர் ஆசீர்வாதத்தால இப்ப நாங்க நல்லா இருக்கோம். எங்க மாமனார் வந்து இதுல வந்து பேரவை துணை செயலரா இருக்காரு. எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான். எங்க மாமனாருக்கு அண்ணன் இதுதான். எங்கள்ட்ட இது கோயில் இது டெத் ஆனார்ல, அப்ப கூட எங்களால உள்ள வர முடியல. குழந்தை கை குழந்தை இருந்தது. அப்ப கூட எல்லாரும் போவாத கை குழந்தை இருக்கு அப்படின்னாங்க. எனக்கு அவர் தெய்வம், நான் போகணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆளா வந்து உள்ள உக்காந்துட்டு இருந்து நான் இருந்தேன். டெத்தையும் பார்த்தேன், எல்லாமே பார்த்துட்டு வெளியே தான் வந்தேன். ஏன்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். இப்பன்னு இல்ல, பிறந்து அந்த இதுல இருந்து அவருடைய படம் எல்லாமே இப்ப கூட நான் ஒரு இது இங்க அடக்கம் பண்ணதுல இருந்து வந்துட்டு தான் இருக்கேன். இன்னமும் வருவேன். ஏன்னா எனக்கு எல்லாமே உதவி அவர் பண்ணியிருக்காரு. யாராலும் பண்ண முடியாது கல்யாணம், ஆனா அவர் பண்ணியிருக்காரு. எனக்கு மறக்க மாட்டேன். தெய்வம் வீட்டுல இருக்கிற தெய்வம் கூட வருது, நம்ம கூட தெய்வம் இருக்காங்க. இங்க இருந்து நம்ம வீட்டுக்கும் தெய்வம் வருது. அதனால அதை உணர்ந்துட்டு போறேன். தெய்வம் தான் இருக்காரு, இங்கதான் இருக்காரு. யார் யார் வேண்டுறாங்களோ எல்லாத்தையும் நடத்துறாரு, இருக்காரு இங்க. இல்ல இப்ப கூட பாப்பாக்கு உடம்பு சரியில்லை, நான் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்குலாம் போல, இங்க வந்துட்டு நான் போறேன், என் புள்ள என் பாப்பாக்கு நீங்க தான் சொல்லிட்டு நான் நைட்டே இது பண்ணிட்டேன். சரி நான் இங்க வந்துட்டு போறேன், இங்க வந்தாதான் எல்லாமே எனக்கு. சித்தர் தான் அவரு, இங்கதான் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. அதனாலதான் இவர் எல்லாமே நன்மை செய்யறதாலதான் இவ்வளவு ஜனமும் வந்து இவரை பார்த்துட்டு போறாங்க. இன்னும் யார் யார் என்ன காரியத்தை என்ன வேண்டாங்களோ எல்லாத்தையும் செய்வாரு. இவர் பாத்தீங்களா தெய்வமா இங்க இருக்காங்க. அதனால எல்லாரும் வந்து நினைச்சா இங்க நடக்கிறது அப்படின்னு சொல்றதாலதான் கூட்டம் எல்லாமே வருது. எங்க ஒருத்தர் தெய்வமா இருக்காங்களோ அங்க மட்டும் தான் மக்கள் வருவாங்க. தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.